Praise the Lord. நான் உங்களுடைய அமுல்யா சுபாகர். உங்களை எல்லாருமே Jesus Temple Ministries Tamil channel அன்புடன் அழைக்கிறேன். ஹல்லேலூயா. லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டப்போ, ஒரு வீடியோவில் வந்து ஒரு சகோதரி என்ன மெசேஜ் எனக்கு அனுப்பிச்சாங்கன்னா, 38 வருஷமாக எந்த ஒரு முயற்சியுமே பண்ணாமல் சோம்பேறின்னு சொல்லி யோவான் 5ல் அதிகாரத்தில் இருக்கிற அந்த பெத்சதா என்ற குளத்துக்கிட்ட இருக்கிற ஒரு ஆளை பற்றி அவங்க எனக்கு மெசேஜ் கொடுத்தாங்க. அதை பற்றி நான் மெசேஜ் சொன்னப்போ பாருங்க, உண்மையாகவே அவர் முயற்சி பண்ணலையா? இல்லவே இல்லைங்க. அவர் விடாத முயற்சி பண்ணியிருக்காரு. கர்த்தர் யார்கிட்ட தெரியுமாங்க இருப்பாங்க? எப்போ யார் வந்து விடாத முயற்சி பண்ணுறாங்களோ அவங்க கிட்ட மட்டும்தான் கர்த்தர் வருவாருங்க. சோம்பேறித்தனமாக இருந்தால் கர்த்தர் வரமாட்டார். பாருங்க, அதே அதிகாரம் யோவான் 5:7 நம்ம படித்தோன்னா அங்கே என்ன எழுதியிருக்கும் தெரியுமா? அவர் கர்த்தர் வந்து அவரை கேட்குறப்போ, ஐயா எனக்கு குணமடையணும்னு ஆசை இருக்குது, நான் வந்து என்னை விட யாராவது முன்னாடி இறங்கிடுறாங்க, நான் இங்கிருந்து போய் அந்த இடத்துக்கு போய் சேர்றதுக்குள்ளே யாராவது ஒருத்தங்க வந்து அந்த குளத்துல இறங்கிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த 38 வருஷமா அவர் அங்கேயே இருக்காரு. எப்படியோ ஒன்று, இவருக்கு உடம்பு சரியில்லை, இவர் இங்கேருந்து எழுந்து கசஞ்சி அங்கே போகிறதுக்குள்ளே யாரோ ஒருத்தர் குதிச்சு, அப்போ இவர் முயற்சி பண்ணாமல் இருக்காரா? இல்லவே இல்லையே. இவர் விடாத 38 வருஷமா முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. ஆமாம், இன்னைக்கு நம்ம கூட சரி, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா நம்ம விடாம முயற்சி பண்ணணும். இந்த வசனம் பாருங்க, எதுக்காக கர்த்தர் வந்து இதை சொல்றாருன்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம கூட விடாம ஜபிக்கணும்னு சொல்றாரு. ஒரு பிரச்சனை உனக்கு இருக்கா, அந்த பிரச்சனையிலிருந்து நீ விடுதலை வாங்கிக்கணும்னா நீ விடாம ஜபிச்சப்போ கர்த்தர் கண்டிப்பா உன்னை வந்து சந்திப்பாருன்னு சொல்றாரு அவரு. ஆமா, அந்த ஆள் பாருங்க எவ்வளோ தூரம், எத்தனை 38 வருஷமா அவர் வந்து அந்த இடத்துல வந்து அங்கேயே இருந்து, அங்கிருந்து அவர் அசையலை, எங்கேயுமே போகலை, அதே மண்டபத்திலேயே இருந்தார். 38 வருஷமா அவர் ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கார். அவர் சோம்பேறி கிடையாது அவர் இந்த இடத்துல, இல்லையா? அவருடைய முயற்சியை பார்த்து தான் கர்த்தர் அவர்கிட்ட வந்திருக்காரு. இன்னைக்கு நீங்க கூட விடாம முயற்சி பண்ணுங்க. எதுவா இருந்தாலும் சரி, எந்த கட்டுக்களா இருந்தாலும் சரி, எந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு மலையா இருந்தாலும் சரி, அது உடைக்கப்படுமாங்க. ஹல்லேலூயா. அதே மாதிரி பாருங்க, லூக்கா 18 நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க கூட ஒரு என்ன எழுதியிருக்கும் தெரியுமாங்க? கர்த்தர் ஒரு உபமானம் சொல்லுவார் அந்த இடத்துல. என்னன்னா, ஒரு பட்டணத்துல வந்து ஒரு நியாயாதிபதி இருக்காராம். அவர் வந்து ரொம்ப மூர்க்கமானவர், முரடான ஆளா இருக்கார் அவர். அந்த முரடான ஆளை வந்து பாருங்க, அவர் என்ன செய்வாரு, அவர்கிட்ட ஒரு விதவை பொண்ணு வந்து என்ன விதவை வந்து தினைக்குமே எனக்கு நியாயம் பண்ணுங்க, எனக்கு நியாயம் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்களாம். நியாயம் பண்ணுங்க, நியாயம் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கறதுனால அவர் என்ன நினைப்பாரு, இந்த சடனா தினைக்குமே இந்த மாதிரி இந்த பொம்பளை வந்து கேட்டுட்டு இருக்காளே, இவ வந்து என்னை தொந்தரவு பண்ணாம இருக்கிறதுக்காக இவளுக்கு நியாயம் பண்ணா என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு முரடனா இருக்கிற அந்த ஆளுக்கே வந்து தோணுச்சே, கர்த்தருக்கு தோணாதா அப்படின்றாரு. அதாவது அந்த பொம்பளை என்ன பண்ணுச்சு, அந்த விதவை பொம்பளை விடாம முயற்சி பண்ணுச்சு இல்லையா? இன்னைக்கு நம்ம கூட நம்ம வாழ்க்கையில விடாம நம்ம முயற்சி பண்றப்போ எந்த ஒரு பெரிய மலையா இருந்தாலும் சரி, அது கண்டிப்பா என்ன ஆகுங்க, அந்த இடத்துல இருந்து அது உடைக்கப்படுங்க. ஆமா, இன்னைக்கு அந்த விதவை பெண்ணுக்கு அந்த மனிதரா இருக்கிற அந்த கடினமான அந்த ஆளே வந்து அந்த நியாயம் பண்ணணும்னு நினைச்சப்போ பரலோகத்துல இருக்கிற தகப்பனுக்கு நம்ம எவ்வளவு பிரியமானவங்க, நமக்காகவே அவர் இந்த உயிரை கொடுத்தாரு, நமக்காக தான் அந்த எல்லாத்தையுமே அவர் பரலோகத்தை விட்டு இறங்கி வந்தாரு. அந்த மாதிரி இருக்கிறப்போ நமக்காக நியாயம் தீர்க்க மாட்டாரா? நம்ம கேட்கறத கொடுக்க மாட்டாரா? நீங்க கேளுங்கள் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காரு, தட்டுங்கள் திறக்கப்படும் சொல்லியிருக்காரு இல்லையா? அப்போ நமக்கு எதுக்கு கொடுக்க மாட்டாருங்க அவரு? கண்டிப்பா நமக்கு கொடுப்பாரு. நம்ம தேடுறப்போ, நம்ம தட்டுறப்போ கண்டிப்பா கண்டிப்பா அவர் நமக்கு கொடுத்து அருள்வாருங்க. ஆமா, நம்ம விடாமுயற்சியோட நம்ம எப்போ நம்ம கர்த்தரை தேடுறோமோ அப்போ கண்டிப்பா எந்த ஒரு பிரச்சனைக்குமே சரி முடிவு இல்லைன்னு நினைக்க கூடாது. எல்லாமே முடிஞ்சிருக்கு, நம்ம கண்டிப்பா அதை நம்ம நினைக்கலாம். ஹல்லேலூயா. ஜெபிச்சுக்கலாம். ஸ்தோத்திரம் தேவனே ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஐயா. பரிசுத்த ஆவியானவரே நன்றி பிதாவே, நன்றி. Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. ஏசப்பா இதோ தேவனே எங்க எல்லாரையுமே ஆசீர்வதிங்க ஐயா. ஆமா, விடாமுயற்சியோட நாங்கள் ஜெபிச்சு ஏசப்பா எங்க கட்டுக்கள் எல்லாத்தையுமே நாங்கள் உடச்சி போடுறதுக்கு எங்களுக்கு கிருபையை காட்டுங்க. உங்க மகிமையில நிரப்புங்க, ஆசீர்வதிங்க தேவனே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீங்க ஆசீர்வதிப்பதற்காக நன்றி தேவனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.